அப்பா அப்பா, என் கூட படிக்கிற எல்லாரும் ஸ்கூட்டி வச்சிருக்காங்கப்பா. எனக்கும் ஸ்கூட்டி வாங்கி தரீங்களாப்பா?
உனக்கு எதுக்குடி ஸ்கூட்டி? முதல்ல வண்டியே ஓட்ட தெரியாது. அதுவும் நாம இப்ப இருக்கிற நிலைமைக்கு காசு தண்ணியாட்டு செலவு பண்ண முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோ.
அம்மா.
ஏய் சும்மா இருடி, எதுக்குடி புள்ளைய திட்டுற? உனக்கு பிடிச்ச ஸ்கூட்டி வாங்கி தர்றேம்மா. நீ இங்கேயே நில்லுமா, அப்பா போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
போலாமாம்மா?
ஆ.
அது ஒன்றும் இல்லைம்மா, கண்ணில் தூசி விழுந்துருச்சு. வா போகலாம். உனக்கு எந்த மாதிரி ஸ்கூட்டி வேணுமா? எவ்வளோ வரும்?
அப்பா எனக்கு அட என்ன அப்பாவுக்கு ஃபோன் வருது, கொடுத்துட்டு போயிட்டாரா? அப்பா. ஆ?
ஐயா 1 லட்சமாவது கொடுங்க ஐயா, என் தலையை அடமானம் வச்சாவது கொடுத்துட்றேன்.
யோ, போன தடவை வாங்கினதை ரொம்ப இழுத்தடிச்சு கொடுத்த, வட்டியும் வரல. இப்படி பணத்தை வாங்கி செலவு பண்ணுறியே, எதுக்கியே உனக்கு இத்தனை பணம்?
ஐயா என் பொண்ணுக்காக தாங்க ஐயா.
இன்னும் நீ திருந்தலையா? உன் பொண்ணு பிறந்தப்பவே நீ கடங்காரன் ஆயிட்ட. அவளை ஸ்கூலில் சேர்த்தணும்னு பணம் வாங்கினேன், சீர் செய்யணும்னு பணம் வாங்கினேன், காலேஜில் சேர்த்தணும்னு பணம் வாங்கினேன். இப்போ உன் பொண்ணு ஆசைப்படுறான்னு ஸ்கூட்டி வாங்கணும்னு பணத்துக்கோசரம் வந்து நிற்கிற.
என் பொண்ணை பற்றி பேசாதீங்க. உங்களால் முடிஞ்சா பணம் கொடுங்க, இல்லைன்னா என் பொண்ணுக்கு ஒரு அப்பனா என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். போங்க.
இந்த ஆளுக்கு திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அப்பா, நான் ஆசைப்பட்ட ஸ்கூட்டி கூட எனக்கு வேணாம். நீங்கள் யார்கிட்டயும் எனக்காக போய் நிற்க வேணாம்ப்பா. நான் மன்னிச்சிடுங்கப்பா உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.